22, 23 வயது இருக்க பெண்ணை வந்து 3 பேர் வந்து கற்பழிச்சிருக்காங்க.
பீகார்காரனை விட்டுறாதீங்க, பெயில் எல்லாம் விட்டீங்கன்னா பிடிக்க முடியாது திருப்பி. மேலே போலீஸுக்கு தலைவலி அது.
சார் விடுவாங்களா சார்? எப்படி சார் பெயிலில் விடுவாங்க?
பெயில் மூவ் பண்ணுவோம் மேடம், விடக்கூடாது. நம்ம ஸ்ட்ரிக்ட்லி அதை அரசு தரப்பு அப்ஜெக்ஷன் விடக்கூடாது. ஆட்சி இருக்குல்ல, இப்போ 3 ரேப் நடக்குதான் இந்தியா ஃபுல்லாக. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த விளக்கத்துக்கு?
எவ்வளோ படித்தாலும் பெண் பொம்பளை பிள்ளை அப்படிங்கும்போது இந்த மாதிரி நடக்கும்போது பயப்படுவாங்களே.
மேடம் அந்த காலத்துலேன்னு சொல்லாதீங்க மேடம். விபச்சாரத்தை பற்றி அவங்க பெரும்பாட்டம் வள்ளுவன் திருக்குறள் எழுதியிருக்கான்.
ம்
விலை மாதரோட பரத்தையர்னு சொல்கிறான். பரத்தையர்
ம்
விழுத்துக்கு மேலே பேசிட்டு வர்றேன்.
ம்
விபச்சார விடுதியில் சிவிலைஸ் பண்ணணும், இங்கே அங்கீகரிக்கணும். துபாயெல்லாம் நடத்துகிறாங்க மேடம், கவர்மெண்ட் தான் நடத்துகிறாங்க.
ம்
நீ மேற்கத்திய நாகரிகம் எல்லாத்தையும் சொல்கிறீங்க. மேற்கத்தியதில் ப்ராஸ்டியூட் கவர்மெண்ட் நடத்துது, அரசாங்கம் நடத்துது. இங்கே இல்லையே. பீகார்காரெல்லாம் கொண்டு வந்து சோறு போடணும் நம்ம வரி பணத்தில். இடக்கு கழுதுன்னு போயிட்டு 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 இருக்க வேண்டியதான் மேடம், வளர்த்திக்கிட்டு இதுக்கு மேலே போட்டு.
ம் ம்
அப்புறம் அதுதான் அந்த முனிதாவுக்கும் கௌரவகுமாருக்கும் அந்த குழந்தைக்கு நம்ம செய்கிற ஒரு மாபெரும் அந்த உயிருக்கு நன்றி கடன்.
ஒரு நன்றி கடன். இங்கே வந்து உயிர் போயிருக்கு சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ 2 நாளைக்கு முன்னாடி இந்திக்காரவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, குப்பையில் தூக்கி போட்டாங்க. ஒரு படம் பார்த்த மாதிரி, ஒரு பயங்கரமான கிரைம் படம் பார்த்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து அது முடியறதுக்குள்ள நேற்று சாயங்காலம் ஒரு நியூஸ் வருது.
நந்தனம்.
நந்தனம் காலேஜில் வந்துட்டு ஒரு 22, 23 வயது இருக்க பெண்ணை வந்து 3 பேர் வந்து கற்பழிச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளை கதற கதற ஓடி வந்து வாட்ச்மேன் கிட்ட என்னை இப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லி இந்த இஷ்யூ வந்து பெரிய அளவு ஆயிருக்கு சார். எந்த பக்கம் பேசுறதுனே தெரியல, யாருக்கு சப்போர்ட் பண்றதுனே தெரியல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வாட்ச் பண்ணுக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா sir.
Really hats off security man.
ம்
அவனுக்கு இருந்த ஒரு சாதாரண அறிவு பெரிய வேலையை பார்த்துட்டு டக்குன்னு 100 கூப்பிடணும்னு தெரிஞ்சிருக்குல்ல.
ம் ம் ம்
இந்த பொண்ணு வந்து அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த பெண்ணுமா அது.
ம்
22 வயசு. சொந்த ஊர் மக்களை அகதிகளாக மாற்றிய அரியலூர். அரியலூர் போங்க, டால்மியாவிலேருந்து செட்டிநாடுலேருந்து கொடிகட்டி பறக்குது சிமெண்ட் கம்பெனி. தோண்ட தோண்ட வைரம் தான் வரும் அங்கே.
ம் ம் ம்
சிமெண்ட்டுங்கிற பேரில் வருதுமா மேக்னைட் வைரம். ஆனால் அந்த ஊர்வாசிகளுக்கு அவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பு இல்லை.
ம்
நிறைய டீ கடையில் டீ மாஸ்டர்ஸாக இருக்காங்க அரியலூர்லேருந்து வந்து. நிறைய பேர் பாரில் வேலை பார்க்குறாங்க அரியலூர்லேருந்து வந்து. காரணம் அங்கே வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கலாமே.
ம்
அதுபோல் தான் இந்த பொண்ணு வந்து இந்த நந்தனம் கல்லூரியில் உள்ள கேன்டீனில் வந்து இந்த பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரி வேலைகள் இருக்கும் கேன்டீனில். கொஞ்சம் அவங்களுக்கு திறமை இருக்குன்னா டீ போடுறது வடை போடுற ரேஞ்சில் அவங்கள வச்சுப்பாங்க. எந்த டேலண்ட் இல்லைன்னா நம்ம பாத்திரம் தான் கழுவணும், கூட்டுறது பெருக்கிறது இதுதான் வேலை.
சரி சரி.
இதில் இந்த கேன்டீனுடைய ஓனர் முத்து செல்வம், அவன் தான் அந்த பொண்ணை ஃபஸ்ட்டு ரேப் பண்ணுறான்.
இந்த பொண்ணை.
அவருக்கு எத்தனை வயசு சார்?
எனக்கு வயசு 56 வயசு வச்சுக்கோங்க.
எனக்கு என்ன சொல்லி கேள்வி கேட்குன்னே தெரியல. 56 வயசு. அந்த பிள்ளைய பார்க்கும்போது என்ன சார் தோணுச்சு அந்த ஆளுக்கு?
அடுத்து ரெக்வஸ்ட் குருசாமி, அடுத்து அவன் நண்பன் கார்த்தி, இவங்க 3 பேரும் சேர்ந்து வரிசை வரிசையாக வர.
ஆ. ஆ. பேரெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
ம். ம்.
அந்த வரிசை வரிசையாக ரேப் பண்ணி வெளியே சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவோம், எங்கேருந்து போக முடியாது, எங்களை அவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குது, உன்னை காலி பண்ணுவோம் அப்படின்னு.
ம்.
இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, ஓடி போனது. நல்ல வேளை ஓடி போய் அந்த செக்யூரிட்டி கருதி அவர் பேரை சொல்லாமல் இருக்கா, ஓகேவா?
ம்.
அவருடைய பாதுகாப்பு கருதி அவர் பேரை சொல்லலை தான், நான் சொல்லலை.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அங்கே போய் சொல்லக்குள்ள தான் அவர் 100க்கு ஃபோன் அடிக்கிறாரு. அடுத்து thanks for Saidapet police station. உடனடியாக அது எவ்வளோ பெரிய நீ ஆளாக இருந்தானடா, தூக்கிட்டு வாடா அவனை அப்படின்னு தூக்கி அந்த வச்சு ரிமாண்ட் பண்ணி விட்டாங்க.
ஆ.
பிடிச்சி ஓடு ரேப்பை போட்டு.
ம்.
இப்போ அந்த பொண்ணு ஹோமுக்கு அனுப்பியிருக்காங்க, மருத்துவமனை இன்பேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை போய் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. பரவாயில்லை, கொல்லலைன்னு வேணால் சந்தோஷப்பட்டுக்கலாம், வேறு என்ன செய்யலாம், வேறு எப்படி சந்தோஷப்படுறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார். கொல்லல, ஓடி வந்து.
அவன் என்னன்னா கட்டுவாசி கொன்று, அவளையும் கொன்று, முனிதாவையும் கொன்று, குழந்தையும் கொன்று, புருஷன் வந்த காப்பாற்ற வந்த கௌரவகுமாரையும் கொல்றான். இந்த 3 மிருகங்கள் கொல்லலை, அதனால் அப்படி மகிழ்ச்சி அடைஞ்சிக்கலாம், அவ்வளோதான். வேறு எதுவும் மகிழ்ச்சி அடைய முடியாது. சின்ன மகிழ்ச்சி, கொல்லாம விட்டியடாப்பா, அது வரைக்கும் போதும்டா, நியாயத்தை வெளில கொண்டு வருவோம்டா.
ம்.
தமிழ்நாடு போலீஸோட நியாயம் உண்மையிலே விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் நடவடிக்கைகளும் எடுத்துடுறாங்கல்ல. உன் பின்னணி நீ யார் என்ன ஏதை பற்றி கவலை இல்லை.
யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு.
ஏன்னா அவ்வளோ ஹைலி சென்சிட்டிவ் அதெல்லாம். இல்லை ட்ரையல் ஏற்றி கன்விஷன் வாங்கி கொடுத்துடணும் எல்லாம், பட் கன்விஷன் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் விடக்கூடாது. இந்த பீகார்காரனை விட்டுறாதீங்க, பெயில் எல்லாம் விட்டிங்கன்னா பிடிக்க முடியாது திருப்பி. மேலே போலீஸுக்கு தலைவலி அது.
சார் விடுவாங்களா சார்? எப்படி சார் பெயில்ல விடுவாங்க?
பெயில் மூவ் பண்ணுவோம் மேடம், விடக்கூடாது. நம்ம ஸ்ட்ரிக்ட்லி அது அரசு தரப்பு அப்ஜெக்ஷன் விடக்கூடாது.
ம். ம்.
அதை விட்டா பிடிக்க முடியாது, நீங்கள் அவனோட ஓடிடுவானு.
ஊருக்கு ஓடிடுவானுங்க.
இன்னும் ஒரு 2 நாள் கேட்பேன், இங்கே எவ்வளோ பேர் வாரண்ட் இருக்குமா, ஓடிவிட்டானுமா, ஒருத்தனுமே இல்லைம்மா கேஸ் நடத்த.
இந்த மாதிரி எத்தனை பேர் ஓடி இருப்பாங்க? ம்.
அதை தான் பவாரியாரெலாம் கடைசி வரை விடவே முடியாது இந்த கோர்ட்டு. நீ யாருன்னு தெரியும், போனால் வரமாட்டேன், இரு, முடிஞ்சு போச்சு, தண்டனை வாங்கி கொடுத்துருவோன்னு.
உள்ளே கடை. ம்.
அதனால் பீகார்காரங்களை விட்டுறாதீங்க, பெயிலில் விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா பிடிக்க முடியாது, கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான்
இது வெளியே தெரிஞ்சு இந்த நந்தன விஷயம் அந்த பொண்ணு ஓடி வந்து சொன்னனால வெளியே தெரிஞ்சனால எல்லாருக்குமே வந்துருச்சு.
இந்த மாதிரி
ஒரு போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்க இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஏன்னா இது வெளியில் வந்த மேட்ரு. இது ஆக்சுவலாக இது எந்த ஒரு ட்ரிகராகி வெளியே வந்துட்டு இல்லை, இதுவும் பயந்துருந்தா, அதை பயந்துருந்தா அப்படியே இருக்க வேண்டியதுதான்.
வெளியே வந்துருச்சு.
அப்யூஸ்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு தான் மேடம் இருக்குது. டெய்லி பை இந்த நேரத்தில் 3 ரேப் நடக்குதான்.
ஐயோ.
இந்தியா பூரா NCRB data சொல்கிறான் மேடம்.
ம்.
வாட்ச் இருக்குல்ல, இப்போ 3 ரேப் நடக்குதான் இந்தியா ஃபுல்லாக. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த விளக்கத்துக்கு? அப்யூஸ்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டே தான் மேடம் இருக்குது.
அபியூஸ்மெண்ட்ஸ் நடக்காமல் எப்படி? இது ஒரு ஒரு இடத்துலையும் கல்லூரிகளில், இந்த மாதிரி உணவகங்களில், எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்குமா? இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ சிசிடிவி சர்வேலன்ஸில் கொண்டு வந்தாலும் இந்த திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்?
கண்டிப்பா.
வச்சிருக்கிறது வேஸ்ட், நான் டைம் வேஸ்ட்.
ம். ம்.
வெறும் ரேப்பு தானே, அவ்வளோதான் பார்க்குறீங்க. பட் என் உடம்பு என் உரிமை. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் உடம்பு என்னோடய உரிமை. நான் நினச்சாதான் கொடுக்க முடியும். அப்போ அதை வழுக்கிறா நீ பண்ணுறன்னா, நீ உன் வயசு என்னடா, உன் பேத்தி வயசுல எடாது, அறிவு கட்டவனே, சோறு தானே தின்ற, வேறு ஏதாவது தின்றியா அதுக்கு பதில்?
கண்டிப்பா சார். இதுக்கப்புறம் எப்படி சார் வெளியூர்ல இருந்து ஒரு கஷ்டப்படுற வேலை வெட்டிக்கு தான் வருவோம்.
ஏங்க நான்
எப்படி வருவாங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து தைரியம் எப்படி வெளியே அனுப்புவாங்க? அந்த காலத்துல மாதிரியே பொம்பளை பிள்ளை பிறந்தவனே கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அந்த மாதிரியான ஒரு கல்ச்சருக்கே கொண்டு போறாங்களே சார். என்னதான் வந்துட்டு எவ்வளோ ட்ரெண்ட் ஆனாலும், எத்தனை கலாச்சாரம் மாறினாலும், எவ்வளோ படிச்சாலும் பெண் பொம்பளை பிள்ளை அப்படிங்கும்போது இந்த மாதிரி நடக்கும்போது பயப்படுவாங்களே.
மேடம் அந்த காலத்துலேன்னு சொல்லாதீங்க மேடம். விபச்சாரத்தை பற்றி என் பெரும்பாட்டம் வள்ளுவன் திருக்குறள் எழுதியிருக்கான்.
ம்.
விலை மாதரோட பரத்தையர்னு சொல்கிறான். பரத்தையர் விலை மாதரோடு படுக்கிறது வந்து பிணத்தை கட்டி பிடிச்சி கிடக்கிற சமூகங்கிறான் வள்ளுவன்.
ம்.
களவை பற்றி எழுதிட்டான், திருட்டை பற்றி எழுதிட்டான், காமத்தை பற்றி எழுதிட்டான், பொண்டாட்டியை பற்றி எழுதிட்டான். பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிற அடுத்த பொண்டாட்டியை பார்க்காதடா, அதான்டா பெரிய ஆண்மகனுக்கு அழகுன்னு இவ்வளோ திருக்குறள் எழுதின பெரும்பா எல்லாத்தையும் கற்க கசடற கற்ப படிப்பு தாண்டான்னு தெய்வத்தான் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
ம்.
அன்னைக்கு கடவுளே சஸ்பெக்டாக வச்சிருந்திருக்கான் வள்ளுவன். இருக்கோ இல்லையோ தெரியல.
ம். ம்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் கடவுளாலே முடியாது, உன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உன் எவ்வளோ கஷ்டப்படுறியோ அந்த அளவுக்கு உனக்கான வருமானம் வரும்னு வள்ளுவன் சொன்னேன்.
ம்.
என் பெரும்பாட்டன் வள்ளுவன் இருவேறு உலகத்து இயற்கைங்கிறான். நேவிகேஷனை பற்றி எழுதின வள்ளுவன் ரெண்டு ரெண்டு நேச்சர் இருக்குடான்னு சொல்கிறான். சுழலும் ஏற்பின்னது உலகுங்கிறான். அப்புறம் பூமி சுத்துதுறாங்கிறான்.
ம்.
இரவு இன்னைக்கு கண்டுபிடிச்சி விட்டான் பீத்துறான், நான் தான் கண்டுபிடிச்சேன் நீ தான் கண்டுபிடிச்சேன்னு அன்னைக்கே சொல்லிட்டான்டா பெரும்பாட்டன் வள்ளுவன். சுழலும் ஏற்பின்னது உலகு, உழுதுண்டு உழுவே தலைன்றான். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், தொழுதுண்டு பின் சொல்வார். வேளாண்மை தான்டா, அவனை பிஞ்சு அவன் காலில் கையில் விழுந்தா நீ வாழணுன்றான். இவ்வளவு எழுதின பெரும்பாட்டன் வள்ளுவன் ஒரே ஒரு திருக்குறள் கற்பழிப்பை பற்றி எழுதவில்லை. அன்று இல்லவே இல்லை. அவ்வளோ சிவிலைஸ்டான ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க நம்மெல்லாம் எழுதியிருக்கணும்ல.
ம்.
கற்பழிச்சா பாவம் வரும் இல்லவே இல்லை. 1300 பொருளை வாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம் உட்காந்து. தனி இன்டர்வியூவாக எடுக்க நான் 1300 பொருள் பேசுகிறேன்.
இல்ல.
இல்லை, ஒரே ஒரு குறள் இல்லையே.
ம்.
அடுத்த முன்னாடியை பார்க்கறதெல்லாம் இருந்திருக்கு, பப்பாட்டி வச்சுக்கிறது இருந்திருக்கு.
ம். ம். ம்.
பப்பாட்டி வச்சுட்டு வர்ற கணவன் தெருவில் விளையாண்டுட்டு தான் பிள்ளைய தோலில் தூக்கிட்டு வருவானா. ஏன்னா பொண்டாட்டி திட்டாமல் இருப்பாளாம், உள்ள இருக்கு பக்கத்தில். தயத்தை எப்படிப்பட்ட வள்ளுவன்டா, எப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவன்டா நம்மெல்லாம்.
ம்.
கல் உண்ணாமை பற்றி எழுதியிருக்கான் மேடம்.
கல்லை பத்தி சரக்கடிச்சு.
சரக்கு அடிச்சுட்டு கிடக்குறான்ல, அவன் வாழ்க்கையை காப்பாற்றுறது நெருப்பு பந்தத்தை கடலுக்குள்ளே போய் அவனை தேடுற மாதிரியான்.
ம். ம். ம்.
நெருப்பு பந்தத்தை கடலுக்குள்ளே போனால் அணைஞ்சு போடும்ல, அது ஆழத்தில் போய் தேடுற மாதிரியா.
அணைஞ்சிரும்.
எங்கடா அவனை காப்பாற்றணும், காப்பாற்ற முடியாதுடாங்கிறான் குடிக்கிறவனை. குடிச்சிட்டு அடுத்த ஒரு ரோட்டில் துணிமணி இல்லாமல் கிடக்கிறத பார்த்து திருந்துடா நீங்கிறான் வள்ளுவன். இவ்வளவையும் சொன்னவன் கற்பழிப்பை பற்றி எழுதவில்லையே.
இப்போ எவ்வளோ ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தில் வாழ்ந்துருக்கோம்.
கண்டிப்பா சார்.
இப்படி காட்டு மிராண்டிகளாக ஆகிட்டாங்க மேடம். என்ன மேடம் குரங்காயிட்டோம் மேடம்.
இதுக்கு என்ன சார் காரணம்? போதை தான் காரணமா?
அது 100 100 100% போகிறது தான்.
எப்படி வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வருது? சார்? அதுக்காக நிறைய பேர் வந்து காசு கொடுத்து இந்த வேலைகள்ல எல்லாம் இருக்காங்க. அங்க அப்படி போக வேண்டியது தானே சார்? எதுக்கு இந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட வந்து இந்த மாதிரி?
நான் மேடம் நான் ரொம்ப வருஷமாக 20 வருடத்துக்கு மேலே பேசிட்டு வர்றேன்.
ம்.
உபச்சார விடுதிகளை சிவிலைஸ் பண்ணணும், இங்கே அங்கீகரிக்கணும். துபாயெல்லாம் நடத்துகிறாங்க மேடம், கவர்மெண்ட் தான் நடத்துகிறாங்க.
ம்.
நீ மேற்கத்திய நாகரிகம் எல்லாத்தையும் சொல்கிறீங்க. மேற்கத்தியதில் ப்ராஸ்டியூட் கவர்மெண்ட் நடத்துது, அரசாங்கம் நடத்துது. இங்கே இல்லையே. கல்கத்தாவும் இதே நாட்டில் தான் இருக்குது, டெல்லி இதே நாட்டில் தான் இருக்குது, அது பாம்பே ரெட் லைட் ஏரியாவும் இதே நாட்டில் தான் இருக்குது.
ம். ம்.
ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒன்று கொண்டு வரணும். அதுக்காக இந்த நாய்ங்களுக்காக வேண்டி இல்லை, பொதுவாகவே அது இருக்கணும் இந்த சமுதாயத்தில். போதைப் பொருட்கள் பழக்கத்தை குறைக்கணும் மேடம், அது மெயின்.
ம்.
மனிதன் குரங்காயிட்டான் மேடம். குரங்கு தான் மேடம் உறவு முறை தெரியாமல் சுத்தம். குரங்காடா நீன்னு கேட்பாங்கல்ல.
ஆமா.
ஸோ ஒரு விஷயத்தை இப்போ இதை சிவிலைஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த சொசைட்டியை வந்து வெறும் சட்டத்திட்டங்களை டைட் பண்ணுறதுனால மட்டும் இங்கே எல்லாம் சரியாயிடாது.
சரி, எப்படி சார் சரி பண்ணுவோம்?
நான் பேசுகிறது வேணால் முரண்பாடாக இருக்கும்.
ஆ.
நான் 20 வருஷமாக பேசிட்டு வர்றேன்.
ம்.
ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் இங்கே வேணும். அது இல்லாமல் எதையுமே சரி பண்ண முடியாது. இவனெல்லாம் என்ன சொல்ல கொண்டு போய் நம்ம வரி பணத்தில் ஜெயிலில் சோறு போடணுமா உட்கார வச்சு சொல்லுங்கள். அப்படியா? இந்த பீகார்காரெல்லாம் கொண்டு போய் சோறு போடணும் நம்ம வரி பணத்தில். இடக்கு கழுதுன்னு போயிட்டு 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 இருக்க வேண்டியதான் மேடம்.
ம்.
வளர்த்திக்கிட்டு இதுக்கு மேலே போட்டு அப்புறம் அதுதான் அந்த முனிதாவுக்கும் கௌரவகுமாருக்கும் அந்த குழந்தைக்கு நம்ம செய்கிற ஒரு மாபெரும் அந்த உயிருக்கு நன்றி கடன்.
ம். ஒரு நன்றி கடன். இங்க வந்து உயிர் போயிருக்கு சார். நம்ம ஊர்ல வந்து உயிர்.
பசியில் வர்றான், அங்கேருந்து பசியில் வர்றான், வேலை வேப்ப போச்சு பொழைச்சிக்கலான்னு இப்படி பண்ணுறானுங்க.
ம். ம்.
இந்த அக்கிரமத்தை அட்டுழித்த அது இப்படி ஒரு ஆண்ட சமுதாயம் ஒரு ஒரு ஆகப்பெரிய தமிழ் சமூகத்தில் இப்படி நடக்கிறது வேதனைக்குரியதாக இருக்குது. நாளுக்கு நாள் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகர், அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம இது
ம்.
ஏர்போர்ட்டு, இதெல்லாம் நீங்கள் சொல்கிற காரணங்கள் சரியாக இருந்துச்சு. பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், இவன் எதுக்கு போனால் அவன் வீட்டுக்கு, அதோடு தானே அங்கே மேட்ரு பண்ணிட்டாங்க பசங்கள்லாம் கூடி.
ம். ம்.
சரி, லிட்ரலி தப்பு, மாரலி ரைட் அந்த கருத்து.
ஓகே. ம்.
இதுக்கு என்ன சொல்கிற? நம்பி அடைக்கலம் வந்தவர்கள், நபிகள் நாயகம் சொல்லுவார் குரானில், அடைக்கலம் வந்தவர்களிடம் அத்துமீறி விடாதீர்கள். குரானில் இருக்கிறது படிங்க.
ம்.
நம்மள்ட்ட வர்றாங்களா அடைக்கலம் தேடி, அவங்கள்ட்ட அத்துமீறி விடாதீர்கள், அவங்களுக்கு உணவளியுங்கள், பாதுகாருங்கள்ங்கிறார் நபிகள் நாயகம்.
ம்.
இப்போ அடைக்கலம் தேடி வந்தவன்ட்டு இப்படி நடந்துக்கிறானே, ஃப்ரெண்டோட பொண்ணுட்டு உன் தங்கச்சி மாரி இல்லை, அறிவு கட்டவனே, சோறு தான் திங்கிறான் நாய், பொறுக்கி நாய்.
கண்டிப்பா சார்.
அதனால் இந்த சமுதாயத்தை எப்படி டியூன் பண்ணுறதுனே தெரியல மேடம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பக்கம் ஜாதி சண்டை போடுறோம், அது கூட பரவாயில்ல, இப்போ ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு, எனக்கு வர வர மகிழ்ச்சியாக இருக்குது. சில முக்கியமான சாதி சங்கத்தை சார்ந்தவங்களாம் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பத்திரிக்கை கொடுத்து ஒரு விழா நடந்துச்சு.
Include my self. அது மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எல்லாரையும் பார்த்தேன், எல்லா தலைவர்களையும் மேடையில் டிஸ்பிளே பண்ணாங்க.
ம் ம் ம்
This great choice. அப்படி தானே இருக்கணும். சண்டை போட்டான் போட்டால் மன்னிக்கிறேன்டா, நானே மன்னிக்கிறேன்டா, நான் மன்னிக்கிறேன்டா உன்னைய, வா ஒன்றா இருப்போம் வா, மகிழ்ச்சி.
அவ்வளோதான்,
அடுத்து மதங்கிறது நம்ம நாட்டில் அது ஈடுபடாது, மத பிரச்சனை. இதை சரி பண்ணியே ஆகணும் மேடம்.
அதெல்லாம் இருக்காது
அந்த ரேப்புங்கிற விஷயம், ரேப் அண்ட் கம் மர்டர், இதை சரி பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா.
நம்மளும் முடிஞ்சளவு பாதுகாப்பாக இருப்போம்.
ம்
இப்படிப்பட்ட கேவலமான சமுதாயத்தில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்குமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.